உறவுகள் அனைவருக்கும் ஒரு மதிய வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பரிமாணத்தோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன் நல்லுச்சாமி. உறவுகளே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஷெட்டு. நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து கழட்டி செட் பண்ணி மாட்டிக்கிடலாம். எப்படின்னா 4 பீஸாக நம்ம கழட்டிக்கிடலாம். உள்ளே வந்து கொண்டி வச்சு கிளிப் வச்சு போல்ட்டு போடுற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் வந்து 10 அடி நீளம், 9 அடி அகலம். 10 அடி நீளத்துக்கு மேலே டாப்பில் வந்து நம்ம வந்து 4 சீட்டு போட்டிருக்கோம். கவர் ஆகி இங்கிட்டு ஒரு அடி அங்கிட்டு ஒரு அடி மொத்தம் 12 அடி மேலே வந்து கவர் ஆயிரும். ஷெட்டு சைஸோட சைஸ் வந்து 10க்கு 9, 10 அடி நீளம் 9 அடி அகலம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டோர் போட்டிருக்கோம். இது என்ன உபயோகத்துக்குன்னா, இன்ஜினியர் வந்து கட்டடம் கட்டுற கான்ட்ராக்டர்காரங்களுக்கு வந்து சிமெண்ட் மூட பொருள் வைக்கிறதுக்கு தகுந்த ஷெட்டு. நமக்கு தெரிஞ்ச வேண்டிய ஒரு நண்பர் கேட்டார்னு சொல்லி அவருக்கு முதல்ல போட்டிருக்கோம். உள்ளே வச்சு பூட்டிக்கிடலாம். எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம போல்டு டைப் போட்டிருக்கோம். உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே போல்ட்டு போட்டிருக்கோம். கீழே அப்படியே இறக்குனீங்கன்னா கீழே 2 போல்ட்டு போட்டிருக்கோம். இதாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ கிளிப் வச்சு போல்ட்டு போட்டிருக்கோம். 4 மூலையிலையுமே 4 இதில் நம்ம வந்து போல்ட்டு போட்டு செட் பண்ணியிருக்கோம். அப்படியே பாருங்கள், மேட்டாப்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முக்கால் அடி கரவு கொடுத்துருக்கோம். நாலு மூலை நல்லா கிளிப் போட்டு டைட் பண்ணியிருக்கோம். தெரியுது பார்த்தீங்களா? போல்ட் டைப்பு போல்ட்டை கழட்டிக்கிட்டு நம்ம செட் பண்ணிவிட்டு கரெக்டாக லெவலுக்கு செட் பண்ணிவிட்டு மேலே டாப்பு தனியாக செஞ்சு வச்சுருக்கோம். வெளியே இருக்குது காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த டாப்பை தூக்கி அப்படியே மேலே கவுத்தி வச்சதும் வரிசையாக கட்டு கம்பி கட்டிக்கிடலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பக்கம் தேவையோ நம்ம அந்த பக்கம் மறுபடியும் கழட்டி ஒரு டிராக்டர்லேயோ ஒரு இல்லைன்னா ஒரு சின்ன மினி லாரியிலையோ சைடாக வச்சு கட்டி அதை தூக்கிட்டு போய் பர்பஸுக்கு நம்ம என்ன தேவைக்கு பயன்படுத்துகிறோமோ நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு திடீர்னு ஒரு ரெடிமேடாக ஒரு 6 மாதத்துக்கு நமக்கு ஒரு இடத்துல ஒரு ஷெட்டு மாதிரி வேணும், ஒரு ஒர்க் நடக்குது, அந்த மாதிரி பண்ணால் கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் ரூமாக செட் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வேறு என்ன தேவைன்னாலும் நம்ம செட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ எமர்ஜென்சியை நம்ம வந்து ஒரு கழிப்பறை வேணும், அந்த மாதிரி கூட நம்ம அதில் செட் பண்ணி எல்லாமே கொடுக்கலாம்.
வேறு குளியல் அறையை செட் பண்ணி கொடுக்கலாம். வாஷ் பேஷன், பாத்ரூம், அந்த மாதிரி என்ன பர்பஸ் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவில் தேவையோ நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுக்கலாம். வாட்டர் லைன் முதற்கொண்டு வச்சு கொடுத்துடலாம். மேலே உங்களுக்கு பக்கத்தில் சின்டெக்ஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கனெக்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துடலாம், எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் சின்டெக்ஸை மாட்டி அதில் லைன் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் சர்க்குலேஷன் ஆகிக்கிறோம். பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் அன்பு நண்பன் நல்லுச்சாமி.